சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த முப்பது நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது. தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசி நேயர்கள், எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாத பலன்கள்? அட போங்க மேடம், ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பலன் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு ஆளும் வந்து விதவிதமா சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன்றும் நடந்த மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து எங்களை பற்றியே உங்களுடைய யோசனையெல்லாம் இருந்து கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அப்பாடின்னு ஒரு பெரிய மூச்சு விட்டாச்சு தான், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஆனாலும் இருக்கிற கிரக அமைப்பை பொறுத்து பார்க்கும்போது ஒரு விஷயத்துல அடிச்சு ஆணித்தரமா சொல்லலாம், இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாகி இருக்கிறார். காசு வரப்போகுதுங்க, நம்புங்க. நான் நம்புறேன் இல்லை, நீங்க நம்புங்க. இந்த தடவை கடகராசிக்காரங்களாம் என்ன பண்றீங்கன்னா, கீழே உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமா அதெல்லாம் வந்து எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்றீங்க. இவ்வளோ காசு வேணும், இவ்வளோ காசு வேணும், அது பத்து கோடியா இருந்தாலும் சரி, அது நூறு கோடியா இருந்தாலும் சரி, ஆயிரம் கோடி அம்பானிக்கு நாங்கள் வந்து டஃப் கொடுத்தாலும் சரி, இந்த தடவை எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ பணம் வேணும்னு கமெண்ட்ல போடுறீங்க. கண்டிப்பாக பிரபஞ்சத்திடம் அந்த விஷயங்கள் போய் சேர்ந்து உங்களுக்கான பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளே வந்து உச்சமாயிருக்காரு. வேற என்ன வேண்டும்? இரண்டாம் அதிபதி உச்சமாயிருக்காரு, பத்தாவதுக்கு பதினோராம் அதிபதி உச்சமாயிருக்காரு. அதனாலதான் நான் கமெண்ட்ல போடுங்க, பதினோராம் இடம்னால வெகுஜன தொடர்பு. இப்போ மீடியாலெல்லாம் போட்டீங்கன்னா அப்படி பெருசா பிரம்மாண்டமா அது தெரிய ஆரம்பிச்சிடும். உங்க கனவுகள் அனைத்தும் பலித்தமாக ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன சீக்ரெட் தான். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு வந்து இந்த தடவை என்ன பண்ண போகுதுன்னா, பணமழையில் நனைய போகிறீர்கள். இது வரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல லோன் கிடைக்காம இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, இப்போ பணம் வரப்போகிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதிக்குள் பணம் வந்துருச்சு, இல்லை பணம் வரப்போகுது, இல்லை பணம் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட ஒரு சந்தோஷம், பணம் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி, பணம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் உங்க காதுக்கு வந்து சேரப்போகிறது. ஓகே, ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பரா இருக்க போகுது.
இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தோட அதிபதி உச்சமா இருக்கும்போது இரண்டாம் ஸ்தானம் எல்லாம் வலுக்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பேச்சு இரண்டாம் இடமே பேச்சு தாங்க. நிறைய வந்து பேச போறீங்க, கெத்தா பேச போறீங்க, கௌரவமா பேச போறீங்க. இது வரைக்கும் அஷ்டம சனியில அப்படியே துவச்சு துவச்சு அமைதியோ அமைதியா இருக்கணும்னு உங்களுக்குள்ளேயே சொல்லி கொடுத்த நிலைமையெல்லாம் மாறி, நான் யார் தெரியுமா, எனக்கு எத்தனை கார் இருக்கு தெரியுமா, என் பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் டைலாக்லாம் வரப்போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு வெகுஜன தொடர்பு அப்படின்றது கிடைக்க போகிறது. முதல் விஷயம், நிறைய மக்களுக்கு வந்து மக்களோடு மக்களாக சர்வீஸ் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே அமைய போகிறது. நிறைய பழைய நண்பர்களுடைய சேர்க்கை அப்படின்றது இருக்க போகுது. குடும்பத்தோடு ஆஹ் பிரிந்திருந்த நிலைமையெல்லாம் மாறி குடும்பத்தோடு சேர்ந்து வருவதற்கான இணக்கமான சூழல் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு கையில் பலனாக வரப்போகுது. வியாபாரம் அபரிதமான வெற்றியாக போகுது. அது சாதாரணமாலாம் சொல்லக்கூடாது. வியாபாரத்தில் மிகச்சிறந்த வெற்றி. பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? வியாபாரம் இருக்கணும், வேலை இருக்கணும், அப்பதானே பணம் வரும். அப்ப இந்த ரெண்டு இடங்களுமே இயங்க போகிறது. சூப்பரா இருக்குங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வந்து சுக்கிரன் நல்ல பொசிஷன்ல இருக்காரு, அதே மாதிரி சூரியன் நல்ல பொசிஷன்ல இருக்காரு, குரு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. இது இப்படியே பார்த்தோம்னா ராகு கேதுக்களுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரிலாம் இல்லை. சனி அப்படியே விட்டு விலகிட்டாரு. ஸோ இந்த ஒரு மாதம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த சித்திரை மாதம் சிறப்பான மாசம்தான். அதுவும் கடகராசிக்காரர்களுக்கு தித்திப்பான மாதம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த தடவை எதெல்லாம் வேணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கிறத நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. ஓ, நல்லா தான் டைம் ஆயிடுச்சு போல, ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல, சரி சரி நம்ம வந்து இனிமேல் கமெண்ட்டெல்லாம் போட வேணாம்னு அந்த பொறுப்பை சிம்மராசிக்காரர்களிடம் கொடுத்து விடுவீர்கள். அந்த அளவுக்கு வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை டைம் இல்லை அப்படின்ற மாதிரியான வேலை கிடைக்க போகிறது. நிறைய வந்து அட்வைஸ் கேட்க போறீங்க. எப்பயும் நீங்க தானே கொடுப்பீங்க. இந்த தடவை வந்து வேற வழி இல்லை, உங்களை உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணி தான் அவனுக்கு ரகம் அடம் பிடிக்குது. அதுக்காக யாராவது ஒருத்தவங்களை அனுப்ப போறாங்க. யாருடைய அறிவுரையின் மூலமாகவோ உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்பு அப்படின்றது வரப்போகிறது. ஸோ நிறைய அட்வைஸ் கேட்க போறீங்க. அந்த அட்வைஸ் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன தடைகளை எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனை அப்படின்றது கடகராசிக்காரர்களுக்கு பிறக்க போகிறது. நிறைய கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை டிராவல் பண்ணுவதற்கான டைம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய புதன் விபரீத ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு. பத்தாவதுக்கு வந்து திரும்ப மேஷ வீட்டில் வர வந்து உட்கார போறாரு அப்படின்லாம் பார்க்கும்போது இந்த தடவை நிறைய டிராவல் பண்றதுக்கான யோகம், நண்பர்களுடன் டிராவல் பண்றதுக்கான யோகம், ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வர்றதுக்கான டைம் பீரியடு, இது எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு இனிதே நடந்திருக்கும், இல்லை நடக்க போகிறது. இது ரெண்டுமே வந்து இருக்க போகுது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கைமேல் பரன், காரிய வெற்றி, எதை எங்க எப்படி போடணுன்ற மாதிரியான யோசனை யோசனை அதிகரிக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? அப்படிதான் சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும். எதை எங்கே பண்ணலாம், இங்கே போட்டால் இது கிடைக்குமா, அங்கே போட்டால் அது கிடைக்குமான்ற மாதிரி நிறையா வந்து யோசனையால் கொஞ்சம் அதாவது எங்கே அடித்தா எங்கே இற உழுன்ற மாதிரி ஒரு காயின் பாக்கெட் பண்ண போகிறீங்க. கரெக்டாக கேரம் போர்டில் ரெட்டு காயினும் கரெக்டாக பின்னாடியே எல்லோவோ இல்லை பிளாக்கோ போட்டு சக்ஸஸ் ஆக போகிறீங்க. இது வரைக்கும் வெறும் ரெண்டு காயின் தான் விழுந்துச்சு, எல்லோவோ ஒயிட்டோ விழாமல் நம்மளுக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் சுற்றிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி இப்போ காயின் வந்து பாக்கெட் ஆக போகுது. அந்த அளவுக்கு உங்களுடைய காரிய வெற்றி அப்படின்றது கிடைக்க போகுது. நிறைய குருமார்கள் மூலமாக, பெண் தெய்வங்கள் வழிபாட்டின் மூலமாக, பெண்கள் மூலமாக இந்த தடவை சிறப்படையக்கூடிய மாதமாக சித்திரை மாதம் அப்படின்றது கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ பெண்கள் மூலமான ஒரு ஆதாயம், அது வீட்டில் இருக்க பெண்களாக இருக்கலாம், அது உங்களுடைய மகள்களாக இருக்கலாம், உங்களுடைய மகள் வயது ஒத்தவர்களாக இருக்கலாம், இல்லை வந்து உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் மாமியாராக இருக்கலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய ஏஜை பொறுத்து. ஸோ பெண்கள் மூலமாக ஒரு முன்னேற்றம், பெண்கள் மூலமாக ஒரு அனுகூலம், பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயம், இதெல்லாம் இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இருந்த கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. ஒரு மாதிரி லைஃப் நல்லா தான் போகுது அப்படின்ற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்க போகிறது. ஏன்னா போன மாதம் வரைக்கும் போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொன்னாலுமே நம்ப முடியாத சில சூழல்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் நம்பிக்கை அதிகரிக்க போகிறது. அதுவே போதும் கடகராசிக்காரர்களுக்கு. நிறையா வந்து உங்களுடைய முன்னேற்றங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரிய போகுது. நீங்களே பார்த்து பரவாயில்ல, இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், கிடச்சிருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகிறது. அதுதானே வேணும் லைஃப்பில். சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிட்டாலே போதும், மற்ற எதுவுமே தேவையில்லை. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தன்னிறைவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய அத்துணை முயற்சிகளும் ஊர் மெச்சக்கூடிய முயற்சியாகத்தான் இருக்க போகுது. நிறைய ஃபாரின் டிராவல் பண்ண போறீங்க, ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இயங்க போகிறது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது, தொழில் விருத்தி கிடைக்க போகுது, வியாபார வெற்றி கிடைக்க போகிறது, பணி பார்க்குற இடத்துல வந்து ஒரு இது கிடைக்க போகுது. நீங்கள் இல்லத்தரசியாக இருந்தீர்கள் ஆனால் உங்கள் கணவனுடைய அதீத காதலை அனுபவிக்க போகிறீர்கள். ஸோ கடகராசிக்காரங்க சூப்பராக இருக்க போறீங்க இந்த சித்திரை மாதமான ஏப்ரல் மே மாதங்களில். சரியா? சூப்பராக இருக்க போகுது கடகராசிக்காரர்கள். கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. முடியும்னா திருவண்ணாமலை ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர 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 திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையரை ஒரு அஞ்சு நிமிஷம் நினைச்சு பிரார்த்தனை பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்கள் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தவிடுபொடி ஆகிவிடும். முடியும் அப்படின்னா உங்க குலதெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு தடவை வந்து சல்யூட் அடிச்சுட்டு வாங்க, நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. விநாயகர் பெருமாளை பிடித்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரங்க இந்த தடவை பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், விநாயகர் வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய விக்னங்கள் அனைத்தும் தவிடுபொடியாகும். உங்களுக்கு மட்டும்தான் மூணு தெய்வம் இந்த தடவை சொல்லியிருக்கேன். மூணுல எதை பிடிச்சி போயணும் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான அத்துணை சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தெரிய ஆரம்பித்து விடும்.